ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். இன்றைக்கி முதல் நாள் நவராத்திரி. அதுக்கு அம்பாளுக்கு பயத்தம்பருப்பு சுண்டலும் பாதாங்கீரும் வந்து ஆஃபர் பண்ணினேன் அம்பாளுக்கு. அதை நான் இப்போ எப்படி பண்ணினேங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் வந்து நல்லா ஒரு பெரிய டம்ளரில் பயத்தம்பருப்பு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். முதல்ல ஒன் ஹவர் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா உப்புசமாக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்னா ஒரு வாணலி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு தண்ணி கொதித்த உடனே இந்த பயத்தம்பருப்பை சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு ஆயிடுத்து. உப்பு கடைசியில் தான் சேர்க்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் நல்லா வெந்து போயிடும். பாருங்கள், நல்லா மணிமணியாக இருக்குது பாருங்கள், குழையக்கூடாது. இப்போ அந்த வெந்த பயத்தம்பருப்பை வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். வாணலி எடுத்துன்னு நல்லா எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து வத்த மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்போ தான் சேர்த்துக்கணும். சேர்த்துண்டு இந்த பயத்தம்பருப்பை அதோடு சேர்க்கணும். சேர்த்துட்டு நமக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படும், உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா பெருங்கா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு கலர் கலர்னால் சுண்டல் ரெடி. அப்புறமா உங்களுக்கு தேவைன்னா நல்லா தேங்காய் திருவி இது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் கெஸ்ட்டு வரும்போது கூட நல்லா தேங்காவை திருவி அதோட போட்டால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு கொடுக்கறத. அவ்வளோதான், பயத்தம்பருப்பு சுண்டல் ரெடி. நல்லா மணிமணியாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாதாம் கீர். அதுக்கு வந்து நான் வந்து இருபத்தஞ்சு பாதாம் எடுத்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் இதை போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். எடுத்தால் இந்த மாதிரி தோலெல்லாம் தனியாக கையில் வந்துடும். இதுக்கப்புறமா எடுத்து ஒரு கப்பில் அந்த உரிச்ச பாதாமை ஒரு கப்பில் போட்டு திருப்பி கொஞ்சம் வெந்நீரை விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின உடனே மிக்சியில் நல்லா இது மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு லிட்டர் பால் எடுத்துட்டு நல்லா கொதித்த உடனே இந்த அரைச்ச பாதாம் விழுதை சேர்க்கணும். நல்லா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் சேரட்டும். நல்லா அந்த வாசனையெல்லாம் பச்சை வாசனையெல்லாம் போட்டோம். இப்போ நல்லா கொதிக்கிறது, நல்லா சேரும். இப்போ நல்லா கொதிச்சு கொடுத்து இப்போ சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டுருக்கேன், அப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலான்னு. சில பேருக்கு சர்க்கரை ரொம்ப ஆகாது, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நல்லா கொதித்த உடனே இப்படியே அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டேன் முதல்ல. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற பாதாம் பவுடர், அந்த கலர் ஃப்ளேவருக்கெல்லாம்காக வீட்டில் இருக்கிற பாதாம் பவுடர் இருக்கு இல்லையா, அதை நல்லா மூணு ஸ்பூன் போட்டு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை இது மாதிரி சேர்த்து ரெடி பண்ணிட்டேன். பாதாங்கி ரெடி.